காரிமங்கலம் அருகே திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த பெற்றோர்கள் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கேட்டு தஞ்சமடைந்த காதல் ஜோடி. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த அங்காண்டஅள்ளி கிராமத்தைச் சேர்ந்த முருகேசன் என்பவரின் மகன் அரவிந்த். இவர் வெள்ளிச்சந்தை பகுதியில் உள்ள தனியார் பால் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவரும் அனுமந்தபுரம் அடுத்த சொர்ணம்பட்டி பகுதியில் வசித்து வரும் கல்லூரி படிப்பை முடித்த தாரணி என்பவரும் கடந்த ஆறு ஆண்டுகளாக காதலித்து வந்தனர். இவர்களது காதலுக்கு இவர்களின் பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் நேற்று இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி காரிமங்கலம் அருகே உள்ள முருகன் கோவிலில் திருமணம் செய்து கொண்டனர். பெற்றோர்கள் இவர்களை மிரட்டியதால் காதல் ஜோடி நேற்று மாலை பாதுகாப்பு கேட்டு காரிமங்கலம் காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர். இதனையடுத்து காவல்துறையினர் இருவரின் குடும்பத்தையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் பெண்ணின் குடும்பத்தினர் திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தாரணி தனது காதல் கணவருடன் தான் செல்வேன் என கூறியதால் பெண்ணை கணவருடன் அனுப்பி வைத்தனர்.